வாழையில இது செவ்வாழை எப்படி போட்டாலும் அஞ்சு மாதம் ஆச்சு. இப்ப இதுல கருகல் நோய் அப்படிதானே? இது ஐயா படிச்சவன் சிக்காட்டாகா லீப் ராட்டுன்னு சொல்லுவான், லீப் லைட் இலை கருகல் நோயின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வருதுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் புரிஞ்சிருங்க, இது ஒரு வியாதி அல்ல. இது ஏன் வியாதியா மாறுதுன்னு சொன்னா வாழைய நடும்போது நீங்க அதிக ஈரப்பதம் இருந்தா இந்த வியாதி வந்துடும், மூச்சு திணறு, இது காத்துல பரவும். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கன்னு சொன்னா முதல்ல இத தண்ணி வந்து காய விட்டு விட்டு கொடுக்கும். எங்க தண்ணி அதிகமா தேங்குதோ அங்கதான் இந்த வியாதி அதிகமா.
தண்ணி இப்போ நீங்க சொன்ன மாதிரி தண்ணி இது தேங்குற பூமி இல்லை இது.
இது நீங்க இப்ப மண்ணை அணைச்சிருக்கீங்க, அது வரைக்கும் தூர்கிட்ட தண்ணி நீங்க நடும்போது வாழைக்கு தூர்கிட்ட தண்ணி வரக்கூடாது. இப்ப இதுல வாழை நடுறீங்க, வாழைய மண்ணை இப்படி அணைச்சு வச்சுக்கிட்டு இதுல வாழைய நடுங்க, தண்ணி இங்க பாய்ங்க, தண்ணி தூர்கிட்ட போக கூடாது. மண்ணினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு மாறும், வருமுன் காக்கணும். வந்த பிறகு நீங்க எவ்வளவு மருந்து அடிச்சாலும் இது மாறாது. இது மாத்துறதுக்கு ஒரே வழி, தூர சுத்தி கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டு விடுங்க. ஒரு பத்து கிராம் இருபது கிராம் இத செடியை சுத்தி.